பாட்டி அப்படியே வருத்தப்பட்டுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. ராஜாங்க என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சரி நாமளாவது போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு ராசாங்கம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இங்கே பாருமா, நீ என்கிட்ட பேசவே கூடாது, புரியுதா? நீ பண்ண துரோகத்துக்கு உனக்கு மன்னிப்பே கிடையாது. அது மட்டும் இல்லை, உனக்கு கடைசியாக செய்ய வேண்டிய காரியம் கூட நான் பண்ண மாட்டேன். அதுவும் மூத்த மகனாக இருந்து எதுவுமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதை கேட்டோன்னே பாட்டி அப்படியே பயங்கரமாக அழறாங்க. ராஜாங்கம் அப்படி சொல்லாதடா சொல்லாத, எனக்கு கடைசியாக செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் நீ தாண்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழறாங்க. எல்லாருமே பார்க்குறாங்க, தமிழ் எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, அவர் ஏதோ கோவத்தில் சொல்லிட்டு போறாரு, நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, கண்டிப்பாக மாமாவோட மனசு மாறும், இது எல்லாத்துக்குமே காரணமே நான் தானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி பாட்டி அழுதுகிட்டே இருக்காங்க. தமிழ் அங்கேருந்து போகிறாங்க. போனோடனே மோகனா பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கோவமாக திட்டுறாங்க. இங்கே பாரு, எல்லாத்துக்குமே காரணமே நீ தான். அதுவும் பாரு, அவங்களுக்கு கடைசி சடங்கு கூட செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு போறாரு, இனிமே நீ படிக்கணும்னு நினைக்கவே நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கோவமா போறாங்க. அங்கேருந்து அப்படியே போயிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து மலர் வராங்க, வந்து பேசுறாங்க. இங்கே பாரு தமிழ், இனிமே நீ படிக்க வேண்டாம், பாத்தியா மாமாக்கு எவ்வளோ கோவம் வருது நீ பாத்தியா, தயவு செய்து நீ படிக்கிற எண்ணத்தை விட்டுடு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக நான் விட மாட்டேன், எந்த காரணத்துக்கு கொண்டும் விட மாட்டேன், நான் மனசில் நினச்ச விஷயத்த நடத்தியே காட்டுவேன், நான் கண்டிப்பாக டாக்டர் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே மலரால் எதுவுமே பேசவே முடியல. அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாருமே சேர்ந்து நல்லா சினிமாக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு வீட்டுக்குள்ளே அப்படியே பாட்டு போட்டு நாலு பேருமே சேர்ந்து நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. தாமரை, அவங்க அம்மா, சித்ரா எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதுவும் அவ்வளோ சவுண்டாக வச்சு டான்ஸ் ஆடுறாங்க. அங்கேருந்து போயிட்டு படுத்துட்டு இருக்காரு ராஜாங்கம். என்ன இது, வீடா இல்லை வேற ஏதாவதா, என்ன இது இவ்வளோ சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படியே வராங்க மோகனா, இருங்க நான் போய் பார்க்குறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. கதவை தட்டுறாங்க, ஓப்பன் பண்ணுறாங்க. ஈஸ்வரி ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே என்ன இது இவ்வளோ சவுண்டாக வச்சுட்டு அதுவும் நைட்டில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்னு மோகனா கேட்குறாங்க. அதுக்கு நாங்கள் என்ன மாதிரி பண்ணுவோம், நாங்கள் போயிட்டு சினிமாவுக்கு போயிட்டு வந்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், அதனால் அதே பாட்டை போட்டு நல்லா சந்தோஷமாக நாங்கள் கேட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம். உங்கள் வீட்டுக்காரர் தூங்கலைன்றதுக்காக நாங்கள் பாட்டு கேட்காம இருக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே மோகனாக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசவே இல்லை. அங்கேருந்து போகிறாங்க. பயங்கரமாக அப்போ அவ்வளோ கோவம் வருது. அங்கேருந்து வராரு. வந்துட்டு காலைல சாப்பிட்றதுக்காக உட்கார்றாரு. பார்த்தா ஃபுல்லாக நான்வெஜ்ஜு எல்லாமே, கறி குழம்பு, அதுவும் இது எல்லாமே அப்படி பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே ராஜாங்கத்துக்கு கோவமாக வருது. யார் இந்த மாதிரி நான்வெஜ் பண்ணி வச்சது, எதுக்காக கறி குழம்பெல்லாம் வச்சிங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியும்ல, இந்த வீட்டோட ரூல்ஸை எதுக்காக நீங்கள் மீறுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அப்படியே கத்துறாரு. கத்தும் போது அங்கேருந்து தாமரையோட அம்மா வந்து கேட்குறாங்க, இங்கே பாருங்கண்ணா, வீட்டோட ரூல்ஸை மீறக்கூடாதுன்னு எங்ககிட்ட சொல்கிறீங்க. இந்த ரூல்ஸை தமிழ் மீறி இருக்கா. அவள் போயிட்டு யாருக்கும் தெரியாமல் பரீட்சை எழுதியிருக்கா. ஆனால் அவளை மட்டும் நீங்கள் டாக்டர் ஆக்குவன்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் சும்மா தான் கொடுத்தேன். அந்த பேட்டி எடுக்கிற இடத்துல தான் நான் சொன்னேன். ஆனால் நான் படிக்கலாம் வைக்க மாட்டேன், நான் எனக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாது அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. அதை கேட்டோடனே தமிழ் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. எதுவுமே பேசவே முடியல. அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஆனால் தாமரை, சித்ரா, தாமரையோட அம்மா எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஒரு வழியாக அவளை இனிமே டாக்டராக்க மாட்டேன்னு அண்ணன் சொல்லிட்டாரு, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பிட்டுட்டு இருந்த அந்த சாப்பாடு எல்லாமே அப்படியே அந்த பெட்ஷீட்டோட தூக்கி அடிக்கிறாரு. சாப்பாடு எல்லாரும் மூஞ்சிலையும் போய் அப்படியே விழுது. இனிமே இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சிங்க என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா போறாரு. அப்படியே கண்ணை மூடிக்கிறாங்க. அப்படியே எல்லாருமே சாப்பாடு மேலே மேலேயே படுற மாதிரி ஆயிடுச்சு. அங்கேருந்து போறாரு அவங்க மாமா. போயிட்டு இங்கே பாரு சேது, நீ வந்துட்டு மாமா கிட்ட கொஞ்சம் பொறுமையாக பேசி எப்படியாவது தமிழை டாக்டர் ஆக்கிடு அப்படின்னு சொல்றாரு. என்ன மாமா என்ன பேசிட்டு இருக்கீங்க? அப்பாவுக்கு எவ்வளோ கோவம் வருதுன்னு தெரியுது இல்லை? இனிமே அப்பாவுக்கு பிடிக்காது எந்த விஷயத்தையும் நான் பண்ண மாட்டேன், நான்லாம் போய் பேச மாட்டேன், கண்டிப்பாக டாக்டர்லாம் படிக்க வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு சேது. மாவு மாமாவால் என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படியே அமைதியாக இருக்காரு. சரி சேது சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. டாக்டர் படிக்க வைக்கணுமா? டாக்டர் ரொம்ப முக்கியம். அப்பாவே ஏற்கனவே பயங்கர கோவத்தில் இருக்காரு. ஆ இதில் போயிட்டு நான் வேற போய் பேசணுமா? அந்த விஷயம் இனிமேல் நடக்கவே நடக்காது. படிப்பு போதும், இனிமேல் படிக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக சேது கோவப்படுறாரு. ராஜாங்கத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே ரூமுக்கு போறாரு. இந்த வீட்டில் எல்லாமே இஷ்டத்துக்கு நடக்குது, நம்ம பேச்சை யாருமே கேட்கறது இல்ல. அதுவும் செவ்வாய்க்கிழமை அதுவும் கறி குழம்பு ஆக்கி வச்சிருக்காங்க, எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கு அவ்வளோ கோவம் வருது. அவங்க தம்பியும் சொல்றாரு, எல்லாத்தையும் மாத்தணும்னா பழையபடி எல்லாத்தையுமே மாத்தணும்.